ஒரு வீட்டுல பெண் ஆளுமையை குறிக்கக்கூடிய இடம் எது அப்படின்னா சமையலறை. இந்த சமையலறை எங்க அமையணும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்கன்னா வீட்டினுடைய தென்கிழக்கு பகுதி. இது பெண்ணுக்குரிய பகுதி. அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா ஆணுக்குரிய பகுதி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வீட்டினுடைய தென்மேற்கு பகுதி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். படுக்கை அறையும் சமையலறையும் எந்த அளவிற்கு சமமான அளவு இருக்கிறதோ அந்த அளவிற்கு நல்ல பலன் உண்டு. எந்த அறை, அதாவது படுக்கை அறையை நீங்க பெரிதாக அமைக்கிறீங்கன்னா கணவர் வந்து வீட்டிற்கு வரும் நேரம் குறையும். ரூமுக்கு வெளியில கழிவறையை நீங்க என்ன பண்ணக்கூடாதுன்னா கொண்டுட்டு போக கூடாது. அப்போ நீங்க அந்த மாதிரி கொண்டுட்டு போகும் பொழுது அந்த ரூம் வந்து பாத்தீங்கன்னா வடமேற்கு நீண்டு வடகிழக்கு பகுதி வெட்டப்பட்ட பலனை தருவதற்கான வாய்ப்புகள் நிறையவோ இருக்கிறது.
வாஸ்து விதிமுறை வகுப்பு 2025 நவம்பர் 15 21 வரை 7 நாட்கள் 1 மணி நேரமாக ஜூம் வாயிலாக நடைபெற உள்ளது. ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே முன்பதிவு செய்து கொள்ளவும்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நாம தொடர்ந்து வாஸ்து சார்ந்த அற்புதமான பதிவுகளை பார்த்து வருகிறோம். அந்த வகையில இன்னைக்கு நாம kanavan manaivi ஒற்றுமையாகவும் நீண்ட ஆயுளோடும் வாழ்வதற்கான வாஸ்து குறிப்புகளை பற்றி பார்க்க போகிறோம். முதல் விஷயம், ஒரு வீட்டுல பெண் ஆளுமையை குறிக்கக்கூடிய இடம் எது அப்படின்னா சமையலறை. இந்த சமையலறை எங்க அமையணும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்கன்னா வீட்டினுடைய தென்கிழக்கு பகுதி. இது பெண்ணுக்குரிய பகுதி. அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா ஆணுக்குரிய பகுதி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வீட்டினுடைய தென்மேற்கு பகுதி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த தென்மேற்கு பகுதியும் தென்கிழக்கு பகுதியும் எந்த அளவிற்கு வலுவாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு அவங்களுடைய திருமண வாழ்க்கையில குறைவே இல்லாத ஒரு நிறைவான வாழ்க்கையை அவங்களால வாழ முடியும். இந்த தென்கிழக்கிற்கும் தென்மேற்கிற்கும் இடையில் இருக்கக்கூடிய பகுதியை நாம தெற்கு மத்திமம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த தெற்கு மத்திமத்தில் செய்யக்கூடிய சில தவறுகளால் திருமண வாழ்க்கையில சில மனிதர்களுக்கு அதிகப்படியான பிரிவினைகளையும் இடையூறுகளையும் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகளையும் நாம பார்க்க வேண்டிய நிர்பந்தம் உருவாகிறது. இப்போ கருத்து வேறுபாடுகளை குறிக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தோம்னா அவரை நாம கேது அப்படின்னு சொல்றோம். அப்போ இந்த இடத்துல சுக்கிரனோடு கேது சம்பந்தமாகி இருந்தாலோ அல்லது செவ்வாயோடு கேது சம்பந்தமாகி இருந்தாலோ கட்டாயமா வந்து பாத்தீங்கன்னா இங்க பிரிவினைகளும் பிரச்சனைகளும் திருமண வாழ்க்கைய ஒரு நிறைவா வாழ முடியாத ஒரு நிலையை இந்த கேது பகவான் என்ன பண்றாருன்னா உருவாக்கி அவர்களை அந்த வாழ்க்கையிலிருந்து விடுதலை பண்ணிடுறாரு. அப்ப இதற்கு முதற்கட்ட காரணம் என்ன அப்படின்னா, சுக்கிர பகவானிற்கும் செவ்வாய் பகவான் என்ற படுக்கை அறைக்கும் நடுவில் கேது அமரும் பொழுது இந்த நிலை ஏற்படுகிறது. அப்போ நடுவில் கேது அமருகிறது அப்படின்னா அதற்கு என்ன அர்த்தம்னா கழிவறை. இந்த விடுதலை நம்ம உடம்புல வந்து கழிவுகளை விடுதலை செய்யக்கூடிய இடம் எது அப்படின்னா நம்மளுடைய ஆசனவாய் உறுப்பு. இதை குறிக்கக்கூடிய விஷயம் வந்து பாத்தீங்கன்னா கேது பகவான். அப்ப நம்ம உடல் கழிவுகள் நீங்கக்கூடிய இடத்தை நாம வந்து கழிவறை அப்படின்னு சொல்றோம். அந்த கழிவறையில கேது பகவான் ஆளுமை செய்கிறார் அப்படின்றதினுடைய அர்த்தம் இதுதான். அப்போ சமையலறைக்கும் படுக்கை அறைக்கும் நடுவில் என்ன இருக்கும் அப்படின்னா கழிவறை இருக்கிற பட்சத்தில் கட்டாயமாக அங்கு கணவன் மனைவிக்குள் ஒரு கருத்து வேறுபாடு இருப்பதை நம்மளால என்ன பண்ண முடியுதுன்னா அனுபவத்துல பார்க்க முடியுது. இதற்கு ஒருபடி மேல் இன்னும் போய் பார்க்கணும் அப்படின்னா இந்த தென்கிழக்கு பகுதிக்கும் தென்மேற்கு பகுதிக்கும் நடுவில் இந்த வடக்கு வாசல் உள்ள வீடுகளில், கிழக்கு வாசல் உள்ள வீடுகள்ல சிறிய பூஜை அறை வடக்கு வாசலாக என்ன பண்ணிடுறாங்கன்னா அமைத்து விடுகிறார்கள். இப்போ சிறிதாக அமைக்கிற பட்சத்தில் அந்த பூஜை அறைக்கு அப்படியே பின்பக்கம் தென்மேற்கினுடைய அந்த படுக்கை அறையினுடைய கழிவறையும் சேர்ந்தே வருகிறது. காரணம், படுக்கை அறையினுடைய தென்கிழக்குல கழிவறையும் படுக்கை அறையினுடைய வடகிழக்குல பூஜை அறையையும் என்ன பண்ணிடுறாங்கன்னா அமைச்சிடுறாங்க. இதுதான் பக்காவான கேதுவை வலுப்படுத்தக்கூடிய அமைப்பு. இப்போ தனியா இருக்கக்கூடியவர்களுக்கோ, பிரிந்து வாழ்பவர்களுக்கோ, சந்நியாச நிலையை மேற்கொள்பவர்களுக்கோ இந்த வீட்டினுடைய அமைப்பு எந்த பாதிப்பையும் தருவதில்லை. ஆனால் கிரகஸ்த வாழ்க்கையை சரியா வாழணும்னு நினைக்கிறவங்களுக்கு சமையலறைக்கும் படுக்கை அறைக்கும் நடுவில் இருக்கக்கூடிய பூஜை அறையும் கழிவறையும் கட்டாயமாக பிரச்சனைகளை தருகிறது அப்படின்றத நீங்க புரிந்து கொண்டு இந்த அமைப்பு இருந்தால் அதை உடனடியாக மாற்றுவது நல்லது. இது முதல் விஷயம். இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு நாம வந்து அப்பார்ட்மெண்ட் லைஃப் ஸ்டைல் அப்படின்றத தாண்டி வீட்டோடைய விஷயத்தை வந்து ஒரு மாடர்னான ஒரு நிலைக்கு கொண்டு வந்து நிறுத்தும் பொழுது அங்க வாஸ்து அப்படின்றது என்ன பண்ணாதுன்னா முழுமையாக செயல்படாது. ஏன்னா ராசி கட்டத்துக்கும் வாஸ்துவுக்கும் நிறைய தொடர்புகள் இருக்கிறது. ஏன்னா ஒரு கிரகத்தை வந்து ஒவ்வொரு கட்டத்திலும் கிரக வலு எப்படி முழுமையா வலுவடைகிறதுன்னா, ஒரு கட்டம் வந்து பாத்தீங்கன்னா 30 டிகிரின்னு சொல்லப்படுகிறது. அப்போ 12 3 36 360 டிகிரி. இதுல ஏதாவது ஒரு குறைகிறது அப்படின்னா அதை குறைந்த நிலை பாகையினும், அதிகமாகுதுன்னா அதிக நிலை உள்ள பாகை அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்போ படுக்கை அறையை பெரிதாக அமைத்து அதே போல வந்து பாத்தீங்கன்னா சமையலறையை சிறிதாக குறுக்கும் பொழுதும் இதே பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புண்டு. படுக்கை அறையும் சமையலறையும் எந்த அளவிற்கு சமமான அளவு இருக்கிறதோ அந்த அளவிற்கு நல்ல பலன் உண்டு.
எந்த அறை, அதாவது படுக்கை அறையை நீங்க பெரிதாக அமைக்கிறீங்கன்னா கணவர் வந்து வீட்டிற்கு வரும் நேரம் குறையும். சமையலறை அப்படின்றது சிறிதாக இருக்கிற பொழுது அந்த மனைவி கணவனை நினைத்து என்ன ஆவாங்கன்னா மன உளைச்சலுக்கு ஆளாகி அதிகப்படியான தெய்வ பிடியில் சிக்கி என்ன பண்ணுவாங்கன்னா தன்னையே தெய்வமாக மாற்றி பாவித்து கொள்ள வேண்டிய நிர்பந்தம் அந்த பெண்ணுக்கு ஏற்படுகிறது. அப்போ இந்த இடத்துல பெரிய படுக்கையறை இருந்தா கணவர் வந்து நாத்திகமாக இருக்கிறாங்க, சிறிய சமையலறை இருந்தா அந்த பெண் மிகப்பெரிய ஆன்மீகவாதியாகி இங்க சாஸ்திரத்திற்கும் அதாவது நாத்திகத்துக்கும் என்ன ஆகுதுன்னா ஒரு ஃபைட்டிங் ஏற்படுற மாதிரி ஒரு நிர்பந்தத்தை இந்த அமைப்புள்ள வீடு உருவாக்கிடுறது. இல்ல இதுக்கு ஆல்டர்னேஷன் வேற ஏதாவது பலன்கள் இருக்கான்னா அந்த பெண் நல்லா இல்லை அப்படின்னா நோயாளியாக மாறிடுறாங்க. அப்போ ஒரு வீடுல குறிப்பா சொல்ற திருமண வாழ்க்கையில தலைமுறை தலைமுறையாகவே எங்களுக்கு ஒரு நிறைவு இல்லை அப்படின்ற வீடாக இருக்கிற பட்சத்தில் அது தென்கிழக்கு குறுகி தென்மேற்கு பெரிதாக இருக்கிற பலனாக ஒன்று இருக்கிறது என் அனுபவத்தில். இரண்டாவது விஷயம், சமையலறைக்கும் படுக்கையறைக்கும் நடுவே பூஜை அறையோ அல்லது கழிவறையோ இருப்பது இரண்டாவது காரணமாக இருக்கிறது. இந்த இரண்டு காரணங்களையும் நாம சரியாக சரி பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த வீடு சுபிக்ஷமா இருக்கு. எந்த வீட்டுல நிறைவா இருக்கிறாங்கன்னா சமையலறையும் படுக்கையறையும் சமமாக இருக்கிற வீட்டுல பெண்கள் ஆண்கள் இருவரும் இணைந்து சிறப்பா இருக்காங்க. இது எப்படி நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னா, ஒரு ஜாதக கட்டத்துல ஒன்றாம் பாவம் இரண்டாம் பாவம், ஒன்றாம் பாவம் என்பது மேஷம், இரண்டாம் பாவம் என்பது ரிஷபம். இதனுடைய அதிபதி யாரு? செவ்வாய் பகவான். ரிஷபத்தினுடைய அதிபதி சுக்கிர பகவான். செவ்வாய் சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் இணைந்திருக்கிற பட்சத்தில் கணவன் மனைவிக்குரிய வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். அதே போலதான் படுக்கையறையும் சமையலறையும் அருகருகே அமைக்கிற பட்சத்தில் இடையில் கழிவறை இல்லாது, இடையில் வந்து பாத்தீங்கன்னா சிறிய பூஜை அறை இல்லாது நம்ம அமைச்சிட்டோம் அப்படின்னா அந்த வாழ்க்கை மிக பிரம்மாண்டமாக இருக்கும். அவங்களுடைய அடுத்தடுத்த தலைமுறைகள், அடுத்து உருவாகக்கூடிய வாரிசுகள், அடுத்து வரக்கூடிய மருமகன், அடுத்து வரக்கூடிய மருமகள் அனைவருமே சிறப்பான நிலையில இருக்கிறத நம்மளால கண்கூடாக பார்க்க முடியும். இந்த அற்புதமான விஷயத்தை அனைவருமே என்ன பண்ணிக்கோங்கன்னா புரிந்து தெரிந்து வீட்டை என்ன பண்ணிக்கோங்கன்னா சரி பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு சின்ன குறிப்பிட்ட விஷயம் சொல்வதற்கு கடமைப்படுற, நிறைய பேருடைய வீடுல இந்த தென்மேற்கு படுக்கை அறை இருக்கு இல்லையா, இந்த தென்மேற்கு படுக்கை அறைக்குள்ளேயே கழிவறை அமைக்கக்கூடிய நிர்பந்தமும் இருக்கிறது. இந்த கழிவறைய அந்த ரூமுக்குள்ளேயே நாம அழகா கொண்டு வரணுமே தவிர என்ன பண்ணக்கூடாதுன்னா ரூமுக்கு வெளியில கழிவறையை நீங்க என்ன பண்ணக்கூடாதுன்னா கொண்டுட்டு போக கூடாது. அப்போ நீங்க அந்த மாதிரி கொண்டுட்டு போகும் பொழுது அந்த ரூம் வந்து பாத்தீங்கன்னா வடமேற்கு நீண்டு வடகிழக்கு பகுதி வெட்டப்பட்ட பலனை தருவதற்கான வாய்ப்புகள் நிறையவோ இருக்கிறது. ஆகையினால ஒரு பெட்ரூம்க்கு அட்டாச்சு பாத்ரூம் அமைக்கின்ற பொழுது ரூமுக்குள்ளேயே நீங்க என்ன பண்ணணும்னா வடமேற்குல அமைக்கிறது தான் சரியானதே தவிர ரூம் ஸ்கொயரா இருக்கணும் அப்படின்றதுனால ரூமுக்கு வெளியில நீங்க வந்து கழிவறையை போடுறதுன்றது ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். இதையும் கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. இதுதான் ஒரு கணவன் மனைவியை வலுவாக மாற்ற முடியாத நிலைக்கு இதெல்லாம் காரணம். வலுவா இருக்கிறதுக்கு காரணம் சமையலறையும் படுக்கை அறையும் சமமா இருக்கிறது வலுவா இருக்கிறதுக்கான காரணம். இந்த அமைப்பை நீங்க ஃபாலோ பண்ணும் பொழுது நல்ல ரிசல்ட் இருக்கும். இதற்கு மாற்றுவதற்கு ஏதாவது பரிகாரங்கள் இருக்கிறதா, ஏதாவது வழிபடலாமா அப்படின்னா நிச்சயமா அதற்கு ஒரு பரிகாரம் இருக்கிறது. ஒரு மஞ்சள் நிற பட்டு துணி எடுத்துக்கோங்க. அந்த மஞ்சள் நிற பட்டு துணியில கொஞ்சம் துவரை, கொஞ்சம் மொச்சை, அதாவது வெள்ளை மொச்சை, இத நல்லா இறுக்கி முடிஞ்சு அந்த வீட்டினுடைய பெண்மணி என்ன பண்ணிக்கோங்கன்னா தன்னுடைய கைகள்ல தன்னுடைய முந்தானையில இருக்கிற மாதிரி வச்சுக்கலாம், அல்லது படுக்கை அறையில இந்த முடிச்ச வைக்கலாம். இவ்வாறு வைக்கிற பொழுது என்ன ஆகும்னா இந்த அமைப்பை சரி செய்யறதுக்கான வாய்ப்புகள் கணவன் மனைவி ஒன்றாக இருந்து பேசி முடித்து சரி செய்யறதுக்கான ஆப்ஷன் வந்து கண்டிப்பா கிடைக்கும். ஸோ இந்த எளிமையான பரிகாரத்தை நடைமுறைப்படுத்திக்கோங்க. அதற்கு அடுத்தபடியா திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானை விசாக நட்சத்திரத்தில் தரிசிப்பதற்கு முயற்சி செய்யுங்கள். அவ்வாறு தரிசித்து விட்டு வீட்டை நீங்க ஆல்ட்ரேஷன் பண்ணீங்கன்னா மிகப்பெரிய மாற்றம் இருக்கும். மேலும் ஒரு நல்ல அற்புதமான வாஸ்து தகவலோடு அடுத்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்களுக்கு மேலும் ஒரு நல்ல பதிவு அடியே நாள் WhatsApp channel voice of Sivaguru அப்படின்னு உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதுல என்னுடைய அனுபவ பதிவுகளை தினசரி நான் பிரம்ம முகூர்த்த வேலையில பகிர்ந்துகிட்டு இருக்கிறேன். அந்த சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. சேனலோடைய லிங்க் வந்து பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கப்பட்டிருக்கு, மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. முருகனால் எனது பேச்சு, முருகனுக்காகவே என் வாழ்நாள் மூச்சு. வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.